அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் தமிழவன் சாருடைய சிறுகதைகள் குறித்து ஒரு ஏழு நிமிடம் பேசுறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆஹ் நான் கிட்டத்தட்ட ஒரு நாலு சிறுகதை தொகுப்பு எனக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. நானே நாளையுமே படிச்சுட்டு வந்திருக்கேன். ஒரு குறைந்தது ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனாலும் பரவாயில்ல, ஏழு நிமிஷத்துல என்ன சொல்லணுமோ அதை நான் சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். ஆஹ் தமிழவன் சாருடைய கதைகள் பத்தி சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒரு ரெண்டு விஷயங்களை நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கதைகளுக்குள்ள நான் போறதுக்கும் நான் சொல்ல வர அந்த சம்பவத்துக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிறதுனால. ஒண்ணு வந்து முதன் முதல்ல தமிழவன் சாரை நான் சேலத்துல ஒரு வாசிப்பு நிகழ்வு ஒண்ணு ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. மௌனியை வாசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சேலத்துல ஒரு நிகழ்வு ஒன்று ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போ கல்லூரி மாணவர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஆஹ் மௌனி, லாசாரா போன்ற எழுத்தாளர்களை வாசித்து கொண்டிருந்த காலகட்டம் எனக்கும் கூட. அப்போ வந்து ஆஹ் மேடையில அழியாச்சுடர்கள் அப்படிங்கிற அந்த மௌனியோட பிரமாதமான ஒரு கதையை வந்து வாசித்து அந்த கதை தொடர்பா அந்த அரங்கத்துல கிட்டத்தட்ட ஒரு கல்லூரி மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு முந்நூறு பேருக்கு மேல இருப்பாங்க. மாணவர்கள் அந்த கதையை குறித்து என்ன நினைக்கிறாங்க, அவங்களுடைய அனுபவம் என்ன, அந்த கேட்ட கதை அல்லது வாசித்த அனுபவம் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொன்னாங்க. ஒரு மாணவி எழுந்து என்ன கேட்டாங்கன்னா, எனக்கு மௌனி சார் கிட்ட ஒரு கேள்வி அப்படின்னு சொன்னாங்க. அரங்கமே அதிர்ந்துருச்சு. உடனே தமிழவன் சார் மைக்கை வாங்கி சொன்னாரு, மௌனி சார் கிட்ட கேள்வி கேட்கணும்னா நீங்க மேலதான் போகணும் அப்படின்னாரு. எல்லாருமே சிரிச்சுட்டாங்க. அப்புறம் அவரு அந்த போ அந்த மாணவியை வந்து இன்சல்ட் பண்ணணுன்றது அவரோட எண்ணம் கிடையாது. அதுக்கப்புறம் அவர் பதில் சொன்னார், மௌனி இல்லம்மா, வாசிச்சது வந்து நம்ம நம்மள மாதிரி ஒருத்தர் தான், எழுத்தாளர் இப்போ வந்து உயிரோட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த உரையாடல் வேற மாதிரி போச்சு. இதை நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, பொதுவா தமிழவனுடைய சிறுகதைகள் அப்படிங்கும்போது அது வழக்கமாக நாம் வாசிக்கிற சிறுகதைகளை போல இல்லை. ஆஹ் அது ஒரு சோதனை முயற்சியான புனைவுகள் தான் அவருடைய நாவல்கள்லையும் சிறுகதைகள்லையும் இருக்கு. ஒரு சராசரி வாசகனால சட்டுன்னு உள்நுழைய முடியாத ஒரு ஆஹ் கேட்டை வந்து எப்பயுமே தமிழவனுடைய கதைகள் வச்சுட்டே இருக்கு. அது கதைகளுக்குள்ள மட்டும்தான் இருக்கா அப்படின்னா அவரு செயல்படக்கூடிய இலக்கிய செயல்பாடுகளும் அப்படியானதுதான். இந்த மாதிரி வந்து ஒரு ஓப்பனா ஒரு முந்நூறு நானூறு பேரை கூட்டு வச்சுக்கிட்டு ஒரு கதையை வாசிச்சு நீ சொல்லு, உன்னுடைய ஒப்பீனியன் என்ன, உன்னுடைய ஒப்பீனியன் என்னன்னு கேட்கிற அந்த ஒரு தன்மை இருக்கு இல்லையா, அது வந்து நான் ரொம்ப வித்தியாசம், அதுவும் ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ஒரு ஈவெண்ட்டா பார்த்தேன்.
ஆஹ் ரெண்டாவது வந்து அவரோட இரட்டை சொற்கள் அப்படிங்கிற தொகுப்பு வெளிவந்த சமயத்துல எனக்கு அந்த புத்தகத்தை, அப்ப நான் பல்கலைக்கழகத்துல மாணவி, அந்த புத்தகத்தை அனுப்பி வச்சு இதை பத்தி நீங்க ஒரு விமர்சனம் எழுதி தரணும் அப்படின்னு சொன்னாரு. நான் அந்த புத்தகத்தை படிச்சுட்டு எனக்கு இந்த மேஜிக்கல் ரியலிசம் அப்படிங்கிற அந்த வகையான கதைகள் அப்படிங்கிறது எனக்கு அவ்வளவா பரிச்சயம் இல்லாதது. ஆஹ் இன்னொன்னு அதுல பெருசா உடன்பாடும் இல்லை. ஏன்னா நம்முடைய சூழல்ல யதார்த்த கதைகளை எழுதுவதற்கான களங்களே இன்னும் எழுதப்படாமல் நிறைய இருக்கும்போது ஏன் திடீர்னு வந்து ஒரு சோதனை முயற்சியாக இப்படி ஒரு வடிவத்தை நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிற கேள்வி எனக்கு எப்பவுமே இருக்கும். ஆனால் அந்த தொகுப்புல எனக்கு பிடித்த விஷயங்களையும் அந்த தொகுப்பு மீதான என்னுடைய விமர்சனத்தையும் மிக வெளிப்படையாக வைத்து நான் ஒரு கட்டுரை அவருக்கு எழுதி அமைச்சிருந்தேன். ஆஹ் பொதுவா வந்து தன்னுடைய படைப்புகள் மேல விமர்சனம்னு வச்சுட்டோம்னா உன்னை ஒழிச்சு கட்டிடுறேன் பாரு, நீ அடுத்துலாம் என்னென்ன பண்றியோ அது எல்லாத்துக்கும் நான் வந்து உன்னை உன்னை என்ன பண்ற பாருன்னு ஒரு டாட் வச்சிருவாங்க. ஆனால் தமிழவன் சார் எனக்கு கூப்பிட்டு ரொம்ப பிரமாதமா எழுதியிருக்கீங்க, நான் இதை வந்து பத்திரிகையில பதிவு பிரசுரம் பண்றேன் அப்படின்னு சொல்லி அதை ஒரு சின்ன எழுத்தை கூட எடுக்காம நான் என்ன எழுதி கொடுத்தனோ அந்த விமர்சனங்களோட அதை பதிவு பண்ணாரு. அந்த ஒரு ஜனநாயகத்தன்மை அப்படிங்கிறத நான் ரொம்ப வியந்து பார்க்கிறேன். அதே போல யங்ஸ்டர்ஸோடைய படைப்புகளை, இன்னைக்கு எழுதக்கூடிய எழுத்தாளர்களுடைய கவிஞர்களுடைய படைப்புகளை தொடர்ச்சியாக அவதானித்து அதை பற்றிய ஒரு பார்வையை உருவாக்கி கொண்டு, அதே போல இந்த இளம் தலைமுறையினர் தன்னுடைய படைப்பை எப்படி அணுகுகிறார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்றதுல எப்பவுமே ஆர்வமா இருக்கக்கூடிய ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு இளைஞர் தான் தமிழவன். இந்த ஒரு தகவலோட நான் இந்த என்னுடைய சின்ன உரைக்குள்ள போறேன். ஆஹ் எனக்கு தமிழவனுடைய கதைகள் அப்படிங்கிறது எப்படின்னா, பொதுவா நம்ம ஒரு நகரத்துல நடந்து போறது அப்படிங்கிற மாதிரி இல்லை. நமக்கு நகரத்துல நடந்து போறதுக்கு ஒரு கூகுள் மேப் இருக்கு, இல்ல வண்டி இருக்கு, கார் இருக்கு, ஏதோ ஒண்ணு இருக்கு, நம்ம அதன் வழியா நம்ம நடந்து போயிடுவோம். ஆனால் தமிழவனுடைய கதைகள் அப்படிங்கிறது பாதை தெரியாத ஒரு பழக்க பழக்கமில்லாத ஒரு பாதையில, கரடு முரடான பாதையில பயணித்து ஒரு மலை உச்சியை போய் அடையிறதுக்கான ஒரு எத்தனிப்பு தான் இந்த நான்கு சிறுகதை தொகுப்புகள்ல இருக்கிற கதைகளையும் வாசிக்கிற அனுபவம். ஒரு மலை ஏறி பழக்கப்பட்டவங்களுக்கு தெரியும், நம்ம ரொம்ப ஷூ போட்டுட்டு போனாலும் கூட அந்த கால் வலிக்கும். ஒரு பாறையில இருந்து இன்னொரு பாறைக்கு நம்ம காலை தாவும் போது புடிச்சுக்கும், எல்லா வலியும் இருக்கும், எல்லாமே இருக்கும். சில இடத்துல வந்து தண்ணி கிடைக்காது, சில இடத்துல வந்து சாப்பாடு கிடைக்காது, சில இடத்துல மூச்சு வாங்கும், சில இடத்துல ஆசுவாசமான காற்று கிடைக்கும். எல்லாத்தையும் தாண்டி நம்ம போகும்போது ஒரு அழகான மலை உச்சியில இருந்து இந்த உலகத்தை பார்க்க முடியும். அப்படியான ஒரு மலை பயணத்திற்கான ஒரு எத்தனைப்பு தான் அவருடைய கதைகள் எல்லாமே. இந்த அஹ் இந்த கதைகளை வந்து வாசிக்கும் போது ஆஹ் எல்லாமே வந்து ஒரு மையத்தை கலைக்கிற ஒரு வேலையை தொடர்ச்சியாக எல்லா கதையும் செய்யுது. ஏன்னா பொதுவா நம்ம கதையை வாசிக்கும் போது நமக்கு என்ன இருக்கும், நான் ஒரு கதையை படிக்கிறேன் அல்லது கதையை கேட்கிறேன் அப்படின்னா, நான் இப்படி ஒரு கதையை படித்தேன், இந்த கேரக்டர் என்னமோ வந்து இருக்கு தெரியுமா அப்படின்னு நம்ம சிலாகிச்சு பேசுவோம். அல்லது இந்த கதையில வரக்கூடிய ஒரு கேரக்டர், ச்சே இந்த மாதிரி மனுஷன் இருக்கவே கூடாது அப்படின்னு நம்ம வந்து கோவப்படுவோம். இல்ல சில இடத்துல ஒரு கதாபாத்திரத்தினுடைய மரணத்திற்காக நம்ம அழுவோம். நான்லாம் நானும் எனது பூனை பூனைக்குட்டியும் ஒரு நாவல் படிக்கும்போது அதுல ஒரு பூனைக்குட்டி ஆட்டோல அடிபட்டு இறந்து போயிடும். அன்ன அன்னைக்கு அந்த வரியை வாசிச்சதுல இருந்து நான் உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தேன். அந்த மாதிரியான ஒரு எமோஷ்னலான ரைட்டிங்க்கு பழக்கப்பட்ட நமக்கு இந்த கதைகள்ல எங்கேயும் இந்த எமோஷ்னலுக்கான இடமே கிடையாது. அப்ப எனக்கு இப்போ இந்த கதைகளை கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருடத்திற்கு பிறகு தமிழவன் ஐயாவுடைய கதைகளை படிக்கும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அவர் தன் கதைகளின் மூலமாக ஒரு விஷயத்த இந்த சமூகத்துல பதிய வச்சுக்கிட்டே வர்றாரு. என்னன்னா, இந்த எமோஷ்னல்ல இருந்து வெளியில வாங்க. ஏன்னா இந்த எமோஷ்னலுக்குள்ள இருக்கும்போது நமக்கு வந்து ஒரு ஹீரோ வர்ஷிப் உருவாயிடும். அது அந்த கதைகள் மேலேயோ கதைகளை எழுதுகிற அந்த படைப்பாளர் மேலேயோ ஒரு ஹீரோ வர்ஷிப் உருவாயிடும். அந்த வர்ஷிப் தேவை கிடையாது. நீங்கள் யார் மீதும் எப்போதும் எப்படியான பிம்பத்தையும் கட்டி வச்சுக்காதீங்க. ஆஹ் ஒரு மனிதன் என்பவன் மகத்தான சல்லிப்பயல் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி ஒரு மனிதன் எல்லா நேரத்திலையும் ரொம்ப புனிதனாக ரொம்ப பெரிய கலைஞனாக அப்படிலாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவனுக்குள்ளேயும் கீழ்மைகள் இருக்கு, அவனுக்குள்ளேயும் எல்லா ஏற்றத்தாழ்வுகளும் இருக்கு. அந்த யதார்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்குங்க அப்படிங்கறத தான் தன்னோட கதைகள் வாயிலாக இந்த தலைமுறைக்கு அவர் வலியுறுத்துறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் வாசிச்ச எல்லா கதைகள்லையும், பெரும்பாலும் நான் வாசித்த கதைகள் எல்லாத்துலயும் யாரு, எந்த சம்பவம், எந்த வரலாறு, எந்த அரசியல், எந்த காலம், எந்த தொன்மம் அப்படிங்கிற அந்த எந்தன்ற கேள்விக்கு பெருசா பதிலே கிடையாது. அந்த அந்த பிரதிக்குள்ள எந்த பதிலும் கிடையாது. நான் ஒண்ணு நினைச்சுக்கிறேன் அப்படின்னா அதுதான் அந்த பிரதிக்கான அர்த்தம். இங்க இருக்கிறவங்க ஒண்ணு நினைச்சுக்கிறாங்கன்னா அவங்கதான், அதுதான் அர்த்தம். இப்ப நான் வந்து ஒரு கதையை வாசிக்கும் போது இப்போ ஆஹ் அந்த பூனைக்குட்டியும் லெதர் பேக்கும்ல ஒரு கதை ஒண்ணு இருக்கு. ஒரு சாதாரணமா ஒரு சின்ன கோட்டை சாலையில தாண்டினதுக்காக ஒரு தண்டனைக்கு உள்ளாகிற ஒரு விஷயத்தை பத்தின கதை. நமக்கு நிறைய பேர் சிக்னலை கிராஸ் பண்ணுவோம், ஓவர் கிராஸ் பண்ணுவோம், இல்லை ராங் ரூட்ல போவோம், ஒன் வேல போவோம். நம்ம ஒரு ஐநூறு ரூபாய் இரநூறுபா ஃபைன் கட்டிட்டு போயிடுவோம். ஆனால் இந்த கதையில வந்து இந்த இரவுக்குள்ள அந்த தண்டனையை நம்ம அனுபவிச்சுட்டா தப்பிச்சிட்டோம், இல்லை அப்படின்னா அடுத்த நாள் அது மரண மரண தண்டனையாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லி ஒரு பதட்டத்துக்குள்ளேயே அந்த சாலை விதியை மீறுகிறவர்கள் அந்த அழுக்கான சாக்கடை நீர் நிறைந்த ஒரு கசடான ஒரு நீதிமன்றத்துல ஒரு மஞ்சள் சட்டை போட்ட நீதிபதிக்கு முன்னாடி போய் நின்னுட மாட்டோமா அப்படின்னு தவிக்கிற அந்த தவிப்பை அவர் எழுதிட்டே போறார். வேற எந்த விஷயமும் இல்லை. இது எந்த காலகட்டத்தை சார்ந்ததுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்படியான ஒரு நெருக்கடியை நாம் விரைவில் சந்திக்கிறதுக்கான சாத்தியங்கள் இன்னைக்கு நமக்கு இருக்குன்றத ஒரு அறிவுறுத்துற மாதிரி அந்த கதையில வந்து இது நான் ஒரு கதையா வந்து உருவாக்கிட்டு சொல்றேனே தவிர அந்த கதையில டிஸ்கிரிப்ஷனா போகும்போது நிறைய விஷுவல்ஸ் இருக்கு. தமிழவனுடைய கதைகள் எல்லாமே அழகழகான காட்சி படிமங்களாக கவித்துவமாக இருக்கு. ஆனால் ஒண்ணுக்கும் இன்னொன்னுக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னா நாம தான் தொடர்பு படுத்திக்கணும். அந்த ரெண்டு தொடர்பும் அஹ் சம்பந்தத்தோட இருக்கான்னா இல்ல. இன்னொரு கதை இருக்கு, கேயின் வாழ்வும் பணியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை ஒண்ணு இருக்கு. அந்த கதையில வந்து அந்த கேவுடைய ஒரு கொட்டேஷன் அவர் மென்ஷன் பண்ணியிருப்பாரு. எந்த ஒரு சம்பவத்தை எந்த ஒரு நிகழ்வையும் நாம அந்த நிகழ்விலிருந்து புரிந்து கொள்ள முடியாது, வேறொன்றின் மூலமாகத்தான் அந்த நிகழ்வை நம்ம ஞாபகத்துல வச்சுக்க முடியும்னு ஒரு கொட்டேஷன் வந்து அவர் சொல்லுவாரு. அந்த கே என்கிற அந்த கதாபாத்திரத்தினுடைய மேற்கோள் தமிழவன் சாருடைய எல்லா கதைகளுக்கும் பொருந்தும். இதுல இருக்கிற ஒரு ஒரு வரியும் ஒரு ஒரு வார்த்தையும் ஒரு ஒரு பத்தியும் ஒரு ஒரு கதையும் நமக்கு வேறொரு சம்பவத்தை நமக்கு தொடர்பு படுத்துவதன் மூலமாக மட்டுமே நமக்கு புரிஞ்சுக்க முடியும். ஆஹ் அந்த அதே மாதிரி அவரோட கதைகள்ல நான் பொதுவான தன்மையா நான் பார்க்கறது என்ன அப்படின்னா, அவர் அரசியலை எழுதுறாரு, சமூகத்தை எழுதுறாரு, வரலாறு எழுதுறாரு, மொழியை எழுதுறாரு, ஆஹ் எல்லாமே எழுதினாலும் கூட திரும்ப திரும்ப எல்லா கதைகள்லையும் அவர் ஒரு விஷயத்த பண்ணிட்டே இருக்காரு. அது ஆண் என்கிற அந்த அதிகார பிம்பத்தின் மீதான ஒரு கல்லை எரிஞ்சு அப்படி களைச்சு போட்டுக்கிட்டே இருக்காரு. அது ஒரு முதலமைச்சரா இருக்கலாம், ஒரு எழுத்தாளனா இருக்கலாம், அல்லது ஒரு ஆசிரியரா இருக்கலாம், ஒரு கணவனா இருக்கலாம், ஒரு போராளியா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கதை நர்ஸுகள் வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை, ரொம்ப பிரமாதமான ஒரு கதை. அந்த ஆஹ் இறந்து போனவன் பேசிக்கொண்டே இருந்தான் அப்படிங்கிற அந்த தொகுப்புல எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. ஏன்னா ஒரு பழங்குடியின சமூகத்துல இருந்து ஆஹ் ஒரு பெரிய படிக்கிறதுக்கு வாய்ப்பில்லாத ஒரு சமூகத்துல இருந்து வந்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு க ஒரு சின்ன போராட்டத்தை முன்னெடுத்து ஒரு அந்த போராட்டத்துல ஒரு கவிதை மாதிரி ஒண்ணு எழுதி அது ஒரு பெரிய ஸ்லோகனாவே மாறிடும். அந்த ஸ்லோகன் அந்த அந்த கவிதையினால அவர் பெரிய போராட்டக்காரராகி அவர் படிச்சு அவர் பெரிய ஆளாகி ஆஹ் ஒரு பெரிய ஒரு பிம்பத்துக்குள்ள வந்துடுவார். முதலமைச்சர்லாம் நேரடியா வந்து பாக்குற அளவுக்கான ஒரு ஆளா அவர் மாறிடுவார்.
ஆஹ் அவரு கொரோனா நோயினால பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருப்பார். இதுதான் கதை. ஒரு கொரோனா நோயால பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில பேச்சு மூச்சு இல்லாம இருக்கிற ஒரு இளம் அந்த அந்த போராளி, பழங்குடியின போராளி, இப்போ வந்து அவர் அதிகாரத்துல இருக்கிறவரு. அவரை முதலமைச்சரே நேரடியா வந்து பார்ப்பாரு. அமெரிக்காவில இருந்து டாக்டரை அழைச்சிட்டு வந்து ஆஹ் அவருக்கு வந்து மருத்துவம் பார்க்க வைப்பாங்க. ஒரு இளம் நர்ஸ் இருப்பாங்க. அதுல நிறைய இடத்துல அந்த கதைகள்ல எள்ளல் துணியோட எல்லாத்தையும் வந்து உடைச்சிக்கிட்டே போவார். அந்த டாக்டரை பத்தி சொல்லும் போது கூட அமெரிக்கால இருந்து அவர் இந்தியாவுக்கு வருவாரு, வேற வழி இல்லாம தான் வருவாரு. அவங்க அம்மா வந்து கேட்பாங்க, ஏதோ வந்துட்டேன், ஆனால் நான் மண்டையை போடுற வரைக்குமாவது நீங்க இரு அப்படின்னோடனே அந்த டாக்டர் வந்து சரி அம்மா மண்டையை போடுற வரைக்கும் இருப்போம் அப்படின்னு அம்மா மண்டையை போடுறதுக்காக காத்துட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு வரி இருக்கும். அதே மாதிரி அந்த அது வரைக்கும் ஒரு சுதந்திர முழக்கத்தை கவிதையாக எழுதிய ஒரு பழங்குடியின போராளிங்கிற பிம்பத்தோட இருந்த ஒருத்தரை அந்த மனைவியின் வாயிலாக அவருடைய சின்ன சின்ன முகங்களை அப்படியே கோடு கிழிச்சு காட்டிக்கிட்டே வருவார். அவர் வந்து அந்த நர்ஸுங்களை அந்த கொரோனா டைம்ல மாஸ்க் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த மாஸ்கை கழட்டிட்டு அந்த முகத்தை காட்ட மாட்டாங்களான்னு அந்த உடம்பு சரியில்லாம மரணப்படுக்கையில இருக்கிற சமயத்திலயும் அந்த ஆஹ் கவுட் வந்து கேட்கிற நினைக்கிற மாதிரி எழுதியிருப்பாரு. இந்த வயசுலயே இவனுக்கு இந்த ஆசை போகலையா அப்படின்றத அந்த கதையிலையும் மென்ஷன் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி அந்த நர்ஸ் வரமாட்டாளான்னு ஏங்குற அவன் அவனுடைய தவிப்பை அந்த மனைவி புரிஞ்சுப்பா. புரிஞ்சுக்கிட்டு அந்த நர்ஸுகிட்ட சொல்லுவா, இவன் வந்து நீ நினைக்கிற மாதிரி அந்த கவிதை எழுதின ஆள்லாம் கிடையாது. அந்த ஒரு வரி இருக்கு இல்லையா, சுதந்திரம் எங்க, எங்களுடைய சுதந்திரம் எங்கேன்னு எழுதின அந்த வரியை எழுதிய போது அவன் நிஜமாவே பசியில இருந்தான். ஆனா இன்னைக்கு மூணு கோடிக்கு வீடு இருக்கு, சொத்து இருக்கு, எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கிறது. ஆனால் அவன் நீ நினைக்கிற மாதிரி ஆள் கிடையாது, கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா இருன்னு சொல்லி அவன் ஒரு விஷயத்த சொல்லுவான். அவன் ஒரு பதவியில இருக்கும்போது ஒரு பெண்ணோட கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஹைதராபாத்துக்கும் மும்பைக்குமாக கூட்டிட்டு போய் வந்த கதை அந்த மனைவிக்கு தெரியும். அந்த கதை இல்லவே இல்லைன்னு சாதிச்ச ஒருத்தன் முதலமைச்சரே வந்து சொல்வார், அவன் வந்து என்எல்சியில வந்து பணியாற்றினான் அப்படின்னு சொல்லும் போது, அப்ப இந்த சமயத்துலதானே அந்த பொண்ணு கூட போயிட்டு வந்தான், அந்த பொண்ணு கூட தற்கொலை பண்ணிக்கிச்சே அப்படிங்கிற விஷயத்தை அந்த நர்ஸு கிட்ட அவ சொல்லுவா. அதன் பிறகு கதை வேறொரு இடத்துக்கு மாறும். ஏன்னா திடீர்னு அந்த நர்ஸ் அடுத்த நாள் வரமாட்டா. அதுக்கப்புறம் ஆஹ் அந்த நர்ஸ் வந்து நம்ம யூகிக்கக்கூடிய விஷயம் தான். அந்த நர்ஸ் வந்து விஷ ஊசி விஷ விஷ ஊசி போட்டு அந்த ஆளை வந்து கொல்றதுக்கு முடிவெடுத்துருவா. அது நியூஸ் பேப்பர்ல செய்தியா வரப்போகுது அப்படிங்கிற செய்தி தான். இந்த விஷயம் நம்ம யூகிக்க அந்த வார்த்தைகளுக்கு இடையில நம்ம ஒரு புனைவை நாம வந்து உருவாக்கிக்கிட்டே வர்ற மாதிரியா இருக்கும்.
சோ இதுல வந்து ஒரு பெரிய புரட்சியை செய்த ஒருத்தன், ஆனா இன்னைக்கு அவன் அந்த புரட்சிக்கு தகுதியான ஆளாக இல்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தையும் அவர் வைக்கிறார். அந்த யார் அந்த புரட்சியாளன், அந்த பொய் சொல்லி எஸ்டின்னு சொல்லி முதலமைச்சராகி இன்னைக்கு பல இது நாச வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிற முதலமைச்சர் யாரு, அந்த மருத்துவர் யாரு, அந்த மனைவி யாரு, எதுவுமே நமக்கு தெரியாது. நம்ம யாரை வேணா அங்க இட்டு நிரப்பிக்கலாம். ஆனால் அங்க விஷயம் என்னன்னா, நீ புனிதம்னு கட்டி வைக்கிற எல்லாருக்கு பின்னாலையும் ஒரு பிம்பம் இருக்கு. அந்த பிம்பத்தை உடைச்சிட்டு பாத்தீங்கன்னா அவன் ஒரு சல்லி பயலா தான் இருக்கிறான் அப்படிங்கிறத அந்த இறந்து போனவனின் மனைவி சாரி இறந்து போனவன் பேசிக்கொண்டே இருந்தான் அந்த கதையிலையும் வந்து ஒரு இது வருது. ஒரு இறப்பை பற்றி பேசும்போது கூட அவன் இறந்து போனவனுக்காக வருத்தப்படுற செய்தி இல்லை, அவன் எப்படிப்பட்டவன், அவன் கதைகளை திருடி வாசிப்ப ப பதிப்பிப்பவன் அப்படிங்கிற தான் பேர்ல எழுதிக்கிறவன்ற விமர்சனம் வரும். அதே மாதிரி கேயினுடைய வாழ்வும் பணியுங்கிற கதையில கூட அவர் மரணிச்சு விட்டாருன்னு செய்தி வரும். ஒரு நினைவு குறிப்பு எழுதும் போது அந்த நினைவு குறிப்புல அவன் எப்படிலாம் வந்து மாணவிகள்கிட்ட பாலியல் தொல்லை கொடுத்தான், எப்படிலாம் வந்து மற்றவருடைய கட்டுரையை பதிப்பித்து தான் பேர்ல போட்டுக்கிட்டான், தாங்கிட்ட வந்து கருத்துக்களை வாங்கிட்டு அடுத்த நாள் அவன் பேர்ல வந்து அந்த கட்டுரையை பதிப்பித்து எப்படி உலக புகழ் பெற்றான்னு சல்லி சல்லியா நொறுக்கிற வேலையை தான் இந்த கதை முழுக்க அவர் பண்ணியிருக்கிறாரு. இதை கடைசியா ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். யதார்த்த கதைகளை வாசித்து பழக்கப்பட்ட தலைமுறைக்கு இந்த கதைகள் ஒன்றும் அவ்வளோ பெருசா சிக்கலாக இருக்காது. ஆனால் ஒரு ரீல்ஸ் கலாச்சாரத்துக்குள்ள முப்பது செகண்ட்குள்ள ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற இந்த சமூக வலைதள தலைமுறையினருக்கு இந்த கதைகள் எப்படி போய் சேரும் அப்படின்றது ஒரு கேள்வி இருந்தது எனக்கு. ஆனால் நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, ஒரு யதார்த்த கதைகளை கேட்டு சலிப்படைஞ்சு நம்ம ஒரு எக்ஸ்பெரிமெண்டலா ஏதாவது பண்ணலாம்னு நினைக்கும் போது இந்த கதைகளை தேடி இளம் வாசகர்கள் வருவார்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன்.